விருப்பாச்சி பழம் போட்டு அபிஷேகம் பண்றதுனாலதான். அப்ப கடன் தீரணும்னா விருப்பாச்சி பழம் அபிஷேகம் சாப்பிட்டுடலாமே. புரியுது உங்களுக்கு? விருப்பாச்சி பழத்துக்கு அந்த பவர். ஏன்னா அந்த காலத்துல அதுக்கப்புறம் தான் வாழைப்பழம், தேன் பழம், மோரிஸ் பழம், நேந்திர பழம் இதெல்லாம் வந்தது. ஆதி காலத்துல விருப்பாச்சி பழம் அது சரியான பவர். அது ஏதாவது கிடைச்சதுன்னா ஒரு சீப்பு ரெண்டு சீப்பு வாங்கி நல்லா கரைசி அதுல கல்கண்டு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா கரும்பு சக்கரை எல்லாம் போட்டு கலக்கி நல்லா ஒரு குண்டாவை எடுத்து போய் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சஷ்டி திதி அன்னைக்கு போய் நல்லா அபிஷேகம் பண்ணி அதுக்கு ஒரு அலங்காரம் பண்ணி சாமி கும்பிட்டு கந்த சஷ்டி கவசம் எடுத்து படிச்சுட்டு வர சொன்னீங்கன்னா அன்னையோட இருக்கும். சார் இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கா எப்படி?
சூப்பரா இருக்கு.
என்ன சார் ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது.
வித்தியாசமா இருக்கு.
எழுதுற மோசம் இருக்கிற எப்படி எழுத சொல்லுவீங்க?
விருப்பாச்சி பழத்தை மத்தவங்களுக்கு தான் கொடுக்கணும், நம்ம சாப்பிடக்கூடாது.
ஐயா நம்ம சாப்பிடலாம், ஆனா உங்க கடன் வெளியில போகணும்னா நம்ம பத்து பேருக்கு கொடுக்கணும்ல.
ஒருத்தர் தான் பேசுவோம்.
அதை அதை கொடுத்துட்டு பழனி அபிஷேகம் பண்ணாலும் சரி ஏதாவது பண்ணிட்டுங்க. இந்த முடி எடுக்கிறாங்க பாத்தீங்களா, குழந்தைக்கு முடி ஒரு பத்து ஐம்பது பேர் நூறு பேருக்கு எடுப்பாங்க ஒரு கோயில்ல. பள்ளியில எல்லாம் போய் பாத்தீங்கன்னா முடி எடுக்கிற
ஒரு பத்து பேர் இருப்பாங்க ஐயா, முடி அடிச்சுட்டே இருப்பாங்க.
ஆஹ் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மொட்டை அடிக்கிறத ஒரு ஆறு மொட்டை அடிக்கிறத பாருங்களேன். பளிச்சு பளிச்சு அதோட முடிஞ்சிருமல கடன் சார், பளிச்சு முடிஞ்சிருமல அவ்வளவு சம்மந்தம் பண்ணிக்கிறாரு சனி கர்மால.
சுத்தி.
ஒரு ஆறுன்னா கடனா, ஒரு ஆறு மொட்டை அடிக்கிறது பாருங்க. புரிஞ்சாலும் புரியல
புரியுது சார். அடுத்தவங்க மொட்டை அடிச்சாலும் நம்ம
சார்.
மொட்டை அடிக்கிறது பாக்குறது,
என்ன சார்?
மொட்டை அடிக்கிறது கூட பாக்குறதுக்கு இப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குன்னு தெரியலைங்க.
சார் மொட்டை அடிக்கிறது மட்டும் இல்ல, மொட்டை அடிச்சா என்னன்னா சந்தனம் பூசுறாங்கல்ல, அது எதுக்கு பூசுறாங்க?
புரட்சி வரும்.
அப்புறம் சார் அப்படி இல்ல, அதெல்லாம் இல்ல, சனின கர்மா.
வாசனை. ஆமா.
அவர் வேண்டுதல் வச்சிருக்கனால சடை பிடிச்சு கிடக்குது அந்த கர்மா. இந்த சனியெல்லாம் நம்மளை விட்டு விலகி போய் சந்தனம் என்பது மஞ்சள் வந்து குரு, வறுமையெல்லாம் போய் இனிமேல் நமக்கு நறுமணமா வாழணுங்கிறதுக்காக சனியை மாத்தி குருவா நீங்க கொண்டு வர்றீங்க. அதனால மொட்டை அடிக்கிறீங்க. அன்னையோட அவர் மொட்டை அடிச்சிருவாரு, சந்தனம் பூசிடுவார் ஜம்முன்னு, காதுக்கு கடுக்கு அது இதுவெல்லாம் போட்டு இன்னையோட எல்லாம் போச்சு. கடவுள் கட்ட எல்லாம் புது துணி புது ட்ரெஸ், சிகிச்சையில ரோகம் இல்லை, எங்கேயுமே ரோகம் இல்லை, எல்லாம் முடிஞ்சுச்சு. இனிமேல் நான் போய் என் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறேன்னு குருவா போவார் பாத்துங்க. சனியா வந்து கரெக்ட் இல்லையா சார்? அந்த காலத்துல ரசிச்சு ருசிச்சு சொல்றதுக்கு ஆயுசு பத்தாது. ஆதிகார பரிகாரம், அதனால ஆதிகார பரிகாரங்கள் வச்ச கரெக்ட் இல்லையா அந்த பேரு?
கரெக்டுங்க ஐயா.
சார் எதோ பேர் வைக்கிறாங்க. ஆதி காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு ஒரு ஆதிகால பரிகாரங்கள் வைக்கலாம் அப்படின்னு வச்சு. அப்போ ஆதிகால பரிகாரங்கிறது நம்மளுக்கு எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம். அப்போ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே இந்த பரிகாரங்கள் எல்லாம் அதிகாரமா செய்யறதுக்கு அந்த காலத்திலே முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு இயக்கி இருக்காங்க பாருங்க. அப்போ மெயின் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இனிமேல் உங்க வாழ்க்கையில ஜாதகம் பார்த்தா பத்து பரிகாரங்கள் சொல்லுங்க, போய் பண்ணிக்கிறது நல்லது வந்தா உங்களுக்கு நன்மை. சார் ஜாதகம் பார்த்தா ஒரு பத்து பாயிண்ட் சொல்லுங்க. என்னங்கம்மா இப்ப அசுவனி நட்சத்திரத்துல எழுதுனீங்க, யானைக்கு அசுவனில யானை, யானைக்கு உணவு கொடுங்கன்னு சொல்லுங்க, வாழைப்பழம் ரெண்டு நாள் வச்சு கொடுங்கன்னு சொல்லுங்க, சோறு வாங்கி கொடுங்கன்னு சொல்லுங்க, விநாயகருக்கு வந்து காலையில கும்பிட்டு போங்கன்னு சொல்லுங்க, அஸ்வனினா குதிரை, குதிரைக்கு பச்சை குதிரை வாங்கி போடுன்னு சொல்லுங்க. என்னங்க ஒரு எலி வாகனத்தை அஸ்வனி விநாயகர் ஒரு எலி வாகனம் செஞ்சு கோயிலுக்கு கொடுங்கன்னு சொல்லுங்க. எப்படி மேல சொன்னா ஆடு, ஆட்டுக்கு அகத்தி கீரை வாங்கி கொடுங்கன்னு சொல்லுங்க, கீரை வாங்கி கொடுங்கன்னு சொல்லுங்க. தானம் செய்ய செய்ய, தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா? தீரும்னு எந்த பக்கமும் இல்லை. என்னங்கம்மா நீங்க கர்மம்னு எழுதுங்க, கா எழுதுங்க, சும்மா எழுதுங்க, பேனா வச்சுக்கிறாங்க, கர்மம் எழுதுங்க, கர்மம் சும்மா எழுதுங்க போதும்.
கரெக்டான வார்த்தை.
கர்மம் அந்த காவை தாவ மாத்துங்க, அங்கேயே இருக்குது விஷயம். கரெக்டுங்களா ஐயா? சார் சொல்லுங்க. அப்ப நீங்க பிறந்த கர்மம், நீங்க தர்மமா வாழ்ந்துட்டு போங்க, என்ன தர்ம தேவதையா இருங்க என்ன சார். இதெல்லாமே கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். கடவுளுக்கு நான் நன்றி என்ன சொல்லுவேன்னா, கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதேய உள்ளம் அப்படின்னு ஒரு புக்கு எப்பவுமே எழுதுவேன். கரெக்டுங்களா? ஏன்னா இந்த உடம்பு கொடுத்துருக்கிறாரு. பேசுறதுக்கு பாருங்க, எவ்வளவு நேரம் பேசினாலும் சக்தி தாங்குற அளவுக்கு பிரபஞ்சம் நமக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணுது. இந்த கை காலு, இந்த மூக்கு, கண்ணு, உங்களை பார்க்க முடியுது, என்னால பேச முடியுது. அப்ப இந்த இந்த உலகத்துல நீங்க நல்லா வாழணும்னா, உண்மையா இருக்கணும் அப்படின்னா, இந்த உலகத்துல ரசிச்சு ருசிச்சு வாழ்ற விஷயங்கள் நிறைய இருக்குது. மற்றவங்களுக்காக வாழாதீங்க, உங்களுக்கு வாழும். இந்த உலகம் இறைவனின் சந்தமரம். இது வருவோரும் போவோரும் தங்குமிடம். எங்க வேணா தங்கலாம். இதுவரை நமக்கு சொந்த இடம். அங்க இருக்குது வேறு பெரிய இடம். கருவூரில் இருந்து ஒருவன் புறப்படுவான், களைப்பான கொஞ்சம் அமர்ந்துடுவான், எல்லோருக்கும் உரிமையை கொண்டாடுவான், ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான். இதான் வாழ்க்கை. எப்படி அதுக்குள்ள என்னத்துக்கு அந்த டியூப் லைட் என்ற பேர் போலி கோர்ட்லயே கேஸ் போடுறான், நூறு ரூபாய் கொடுத்து போட்டு.
உபயம்.
உபயம் அப்படின்னு. எந்த ஒரு உபயம்? இங்க அபாயமே இங்கதான் இருக்குது. அதெல்லாம் வேலை செய்யாது. நாங்க பார்த்துட்டோம்ல ஐயா, நாங்க வயசு என்னமோ நாற்பத்தி மூணு தான். ஆனா நாற்பத்தி மூணு வயசுல நான் பேசுற பேச்செல்லாம் என்னுடைய ஆதி காலத்துல என்னுடைய கஷ்டத்திலிருந்து வந்த அனுபவமான வார்த்தைகள் ஐயா. கிராமங்கள்ல சாப்பாட்டுக்கே வழி இல்லாம வாழ்ந்துட்டோம். அதுதான் இது, புரியுதுங்களா? நம்ம இடையில ஒண்ணுமே கிடையாது. நம்ம குருநாதர் ஐயா இருப்பாரு, கிளி ஜோசியர் பார்த்துட்டு இருப்பேன். மாப்பிள்ளை உங்களோட ஸ்பீச் எல்லாம் பிற்காலங்கள்ல ஒரு நாள் உங்களுக்கு ஒரு நல்லா வருங்க மாப்பிள்ளை, நீங்க ஒரு நாளைக்கு ஒரு கையில மோதிரம் போடுங்க, டாப்பா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாப்பிள்ளை உங்க பேச்சு அப்படின்னாரு. அந்த குரு வாக்கு சொன்னதுக்காகவே அவர் சொன்னதுல ஒரு பெரிய மோதிரமா செஞ்சு அவருக்கு அந்த இருநூறு பேர் அவர் போட்டோன்னு காமிச்சார். ஒரு மோதிரம் போடுற, இது காசு போடுறது, அவங்க வாக்கை காப்பாற்றணும். ரெண்டு பேரும் நான் கிளி ஜோசியம் பண்றதுல கண்ணு தெரியாத முப்பத்தி மூணு வருஷம் குருட்டு கிளி. இந்த குருட்டு கிளியை வச்சு அது வாட்டுக்கு சீட் எடுக்கும். அது வப்புல மூணு எடுக்கும். மூணு எடுத்து அவர் ஜோசி கேட்ட ஒரு ரூபாய் போடுவார். இந்த ஒரு ரூபாய்க்கு மூணு சீட்டை எடுத்து ஓபன் பண்ணி வச்சிருவோம். சார் உங்களுக்கு யாருக்குமே கிளி மூணு சீட் எடுக்காது, இதுக்கு உங்களுக்கு மட்டும் தான் மூணு சீட் எடுத்துருக்குது. அதெல்லாம் மூணு வழி போய் சாமி கும்பிடுவாங்க, நீங்க நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படியே நம்ம தப்பிச்சிருக்கோம். எப்படி? ஆனா அதுக்கு கண்ணு தெரியாதுங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். முதல்ல அவரு இங்க வந்தாரு இல்லைங்களா, அதுக்கு கண்ணு தெரியாது. ஆல்ரெடி நிறைய கொத்து என்னை புடிச்சு இருந்தாலும் அது வெளியில வந்து நின்னா இப்படின்னு பார்க்கும். அதுக்கு அதோட வேலை என்னன்னா, அது கொத்தி ஒரு சீட்டை எடுத்து கேட்கறானே, நீ என்ன வந்து எடுத்து கொடுத்து போயிலான்னு உள்ள போறது வப்புன்னு இருக்கு. அது ஆங்காரமா இருக்கும், மூணு எடுத்து அவன் கேட்பான், அந்த ஆளு கேட்பாரு, இன்னும் எல்லாம் இப்படி இருக்குது, நீ கிளி வளர்த்து எப்படி நீ லட்சணமா வச்சுக்கிற? கிளி வந்து மூணு எடுத்துருக்குது என்ன சார், உங்களுக்கு அதிர்ஷ்டம், யாருக்கு இது வரைக்கும் இப்படி எடுத்தது இல்ல, உங்களுக்கு மட்டுமே எடுத்திருக்குது. நீங்க அதனால என்ன பண்றீங்க, இந்த மூணு ஓபன் பண்ணலன்னா அது லட்சுமி வரும், ஒண்ணு விநாயகர் வரும், ஒண்ணு முருகன் வரும். இந்த மூணு தெய்வம் உங்களுக்கு துணையா இருக்குது. தொட்டு கும்பிடும்போது அப்போ சொல்லி அந்த ஒரு சொல்லுவது. அப்ப எங்க வரும்போது எப்படிங்க ஐயா சார், எங்க வாழ்க்கையில நாங்க அப்படியே சொல்றோமா சார்? இந்த இடத்துல நீங்க பெரிய மன்மத ரதியே உட்கார்ந்து அவர் எல்லாம் கொஞ்சம் டீசெண்டா மனிதன் நான் நினைச்சா ஏன் இப்படி பேசுறேன்னு நினைக்க வரீங்க.
முடிக்கல நீங்க.
இந்த உலகத்துல யாருமே பணக்காரர் கிடையாது. நீங்க அதை யோசிச்சுங்க. யாராவது பணக்கார கையுங்க சார், பணக்காரர் இந்த உலகத்துல யாருன்னு சொல்லுங்க
யாருமே இல்ல.
கடன் இல்லாதவர், நோய் இல்லாதவர், நோய்
கடன் நோய்.
சார்.
இல்லாதவர்.
பணக்காரே கை காட்டுங்க.
அம்பானி, அதானி.
ரைட்டு. அம்பானியோட அப்பா ஜீரோ பாயிண்ட் தானே, அப்ப யார் பணக்காரு?
யாரு?
ஆண்டவன் அப்படி விட மாட்டான் சார் யாரையும். அவர் செகண்ட புடிங்கிருவான். அதனால இயற்கைக்கு மீறி யாரும் போக முடியாது. எல்லாம் சாதாரண லெவல். அப்ப ஏன் சார் பணத்தை